ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஓம் ஈசான சர்வவித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிம் பிரம்மணோதிபதிம் பிரம்மா சிவோபிஹி அஸ்து சதா சிவோம். ஹர நம பார்வதீபதயே ஹரஹர மகாதேவ. தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் நிறைவா போற்றி போற்றி. அட்சயலக்ன பத்ததி பற்றி சார்பாக பேச வந்திருக்கோம். ராவூர் முரளி, சென்னை திருமுல்லைவாயில் தான் இருக்கிறோம் நாங்கள். இன்றைக்கு குறிப்பாக திருமுல்லைவாயில் சிவன் ஸ்தலத்தை பற்றி பார்க்க போகிறோம். திருமுல்லைவாயில் என்ன விசேஷம் அப்படின்னா முல்லை வனம். ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னாக்கா முல்லை வனம், கொடியிடை நாயகி. பௌர்ணமி அன்னைக்கு தரிசித்தால் ரொம்ப விசேஷம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த மேஷ லக்னம், அட்சய லக்னம் யார் யாருக்கெல்லாம் போகிறதோ ஸோ அவங்க வந்து இந்த திருமுல்லைவாயில் சிவன் கோவிலை வந்து தரிசிச்சுட்டு வரலாம். இங்கே குறிப்பாக நவகிரகங்கள் இல்லாத ஒரு கோவில், காசிக்கு ஈடான ஒரு கோவில்னு சொல்லலாம். இதே மேஷ லக்னம் குறிப்பாக சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து போர் புரிவதற்காக ஒரு ராஜா காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்காரு. படையோடு இங்கே வந்திருக்காரு, தங்கியிருக்காரு. எதிரி நாட்டோடு சேர்ந்து சண்டை போடும் பொழுது ஒரு வனத்தில், முல்லை வனத்துக்கு அடியில் இந்த ஈஸ்வரன் வந்து இருந்திருக்காரு. அந்த தன் வாளால் வெட்டுண்ட பகுதியாக இது கண்டெடுக்கப்பட்டது. ஸோ வெட்டுண்டதால் அவருக்கு வந்து ரத்தம் தலையில் அடிபட்டு ரத்தம் வழியிறது. ஸோ அதை வந்து சந்தனத்தால் ஸ்தாபிதனம் பண்ணி அதை பூர்வாங்க கும்பாபிஷேகம் பண்ணி ரொம்ப விசேஷமாக நடக்கிறது. ஸோ அதனால் தலை அப்படின்னு வர்றதாலே மேஷ லக்னம் எடுத்துக்கலாம். காலபுருஷத்துக்கு கூட மேஷ லக்னம் எடுத்துக்கலாம். ஈஸ்வரர் பேர் மாசிலாமணீஸ்வரர், அம்பாள் பேர் ஸ்ரீலதா நிர்மலா சமேத மாசிலாமணீஸ்வரர். ஸோ சுக்ரன் நட்சத்திரம் போகிறவங்க, பரணி நட்சத்திரம் போகிறவங்க, குறிப்பாக சுக்ரதசை சுக்ரபக்தி போகிறவங்க எல்லாருமே வந்து ஸ்தலத்தை வந்து தரிசனம் பண்ணால் சீக்கிரமான தடைப்பட்ட திருமணங்கள் நடக்கும். கடன்கள் நிவர்த்தியாக இருக்கணும் பரிகார கஷேத்திரமாக எடுத்துக்கலாம். குறிப்பாக பெண்களால் வரக்கூடிய தொல்லைகள் வந்து தீர்க்கக்கூடிய ஸ்தலமாக இதை எடுத்துக்கலாம். அதே மாதிரி இதை தரிசனம் பண்ணாலே பெரிய பாக்கியம். ஒரு 11 வாரம் தொடர்ந்து போயிட்டு வந்தீங்கன்னா காசி கஷேத்திரத்துக்கு போயிட்டு தலமாக இதை பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே வந்து நவகிரகம் சுத்தமாக கிடையாது, நவகிரகங்களே கிடையாது. ஸோ எல்லாமே சிவன் தான் வந்து பெரிய நாயகராக உட்காந்துருக்காரு. அதே மாதிரி குறிப்பாக பரணி நட்சத்திரம், புற நட்சத்திரம், புராண நட்சத்திரம் போகிறவங்களும் தரிசனம் பண்ணலாம் கண்டிப்பாக. சரிங்களா? பெண்களால் ஏற்படக்கூடிய சில சில தொல்லைகள், கணவன் மனைவி சார்ந்த பிரச்சனைகள், ஏட்டி பொட்டியாக இருக்கிறவங்க எல்லாமே வந்து இந்த கோயில் வந்து தரிசனம் பண்ணலாம். முல்லை மலரால் அர்ச்சனை பண்ணலாம், ரொம்ப விசேஷம். இந்த மலர் அப்படின்னு எடுத்தாலே சுக்கிரனை குறிக்கும். ஸோ முல்லை மலரால் அர்ச்சனை பண்ணலாம். தரிசனம் கண்டிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.